இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பங்குனி மாதத்தில் மார்ச் பதினான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று கும்ப ராசி கும்பம் அன்பர்களுக்கு பல முக்கிய மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றன. பணியிடம் மற்றும் தொழில். மார்ச் பதினான்காம் தேதி சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கச் செய்யும். முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். வேலை மற்றும் தொழில் தொடர்பான எதிர்பார்த்த நன்மைகள், முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதாரம். பங்குனி மாதம் நான்காம் தேதி புதன் பகவான் கும்ப ராசிக்கு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். இது தொழில் ஸ்தானத்திற்கு புதன் வருவது யோகமானது. தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வருகையில் தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். புதிய தொழில் தொடங்கும் சிந்தனை மேலோங்கும். தொழிலுக்கு முதலீடு செய்ய நிதி நிறுவனங்களின் உதவியும் கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். பிள்ளைகளால் பிரச்சினைகள் அதிகரிக்கலாம். பூர்வீக சொத்து தகராறுகள் மீண்டும் தலை தூக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியம். அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதால் மன வருத்தம் அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்ய இயலாது. பயணங்களால் அலைச்சல் ஏற்படுமே தவிர ஆதாயம் கிடைக்காது. எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். இதுபோன்ற நேரங்களில் திசா புத்திக்கேற்ற தெய்வங்களை வழிபடுவது நல்லது. பொதுவான பரிந்துரைகள். இந்த மாதத்தில் உங்கள் செயல்களில் நிதானம் மற்றும் பொறுமையை கடைபிடிக்கவும். பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்தவும். தெய்வ வழிபாட்டை அதிகரிப்பது மன அமைதியை வழங்கும்.